KANINDHA VAAZHVU. இன்றைய நிகழ்ச்சியில் முதியோரும் உணவு முறைகளும் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் DR KARPOORA SUNDRAPANDIYAN அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
உணவு வகைகள், உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தது? இப்போது இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த முறைகள், உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்க பொதுவாக?
உணவுன்றது பார்க்கும் பொழுது, உணவுன்றது இன்றைக்கி பசிக்கானதாக மாறி இருக்கு. அதுதான் நான் சுருக்கமாக சொல்லணுன்னா, பசிக்கு ஒரு உணவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பகட்டுக்கு உணவு அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு வகைகளாக இன்றைக்கி பிரிஞ்சிருக்கு. அந்த காலத்தில் உணவே மருந்துன்னு இருந்துச்சு. ஸோ இதுதான் உணவு மருந்துன்ற கான்செப்ட் இன்றைக்கி போய் பசிக்கு பகட்டுக்கு அப்படின்னு ரெண்டு பிரிவுகளாக உணவு மாறி இருக்கு.
இப்போ உணவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது வந்து நம்மளுடைய உடல் இயக்கத்துக்கு எல்லா வகையான சத்துக்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் அந்த சத்துக்கள் அனைத்தும் இருக்கக்கூடியதாக எந்த வகையான உணவுகள் இருக்கும்? அதில் வந்து முதியோர்களுக்கு எந்த வகையான உணவுகள் ஏற்றதாக இருக்குங்க?
உணவு அப்படின்னாலே அது சத்து தரக்கூடியது தான். நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது அதில் வந்து ப்ராக்சிமேட் காம்போசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆற்றல் தரக்கூடிய சத்து இருக்கணும், அதுக்கடுத்து அதில் புரதம் இருக்கணும், அதுக்கடுத்து அதில் கொழுப்பு சத்து இருக்கணும், அதுக்கடுத்து விட்டமின், மினரல்ஸ், இந்த மாதிரி ஒரு 5 வகையான பொருள் எதில் இருக்கோ அதை தான் நம்ம உணவுன்னு சொல்லுவோம். இந்த 5 வகையில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நம்ம அதை உணவுன்னு சொல்ல முடியாது. இப்போ கார்போஹைட்ரேட் ரிச் அப்படின்னா நம்ம அதை ஜங்க்குன்னு சொல்லிடுறோம், ஜங்க் ஃபுட் அப்படின்னு சொல்லிடுறோம். ஃபுட்டுன்னு சொன்னாலுமே ஜங்க் ஃபுட் அப்படின்ற கேட்டகரியில் தான் அதெல்லாம் வந்தது. கொழுப்பு அதிகமாக இருந்தாலும் அது ஆயிலி ஃபுட்டுன்னு நம்ம கேட்டகரைஸ் பண்ணிடுறோம். டூ மச் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னா அது கிட்னிக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துடுது. ஒரு பாடி பில்டர்ஸ் மட்டும்தான், அது ஒரு பர்டிகுலர் செக்ட் ஆஃப் பீப்புள் யார் வந்து ரொம்ப மசில் பில்டப் பண்ணணும்னு இருக்காங்களோ அவங்களுக்குரிய உணவு. இப்போ அது ஒரு குழந்தைக்கு கொடுக்கும்போது அது செரிமானம் ஆகாது, அது நஞ்சாக மாறிடுது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பாம்போட விஷம் வந்து புரோட்டீன் தான். அந்த புரோட்டீன் நம்ம பாடியால் அக்செப்ட் பண்ண முடியலன்றதான் விஷம்னு சொல்கிறோம். அப்போ இது 5ம் கலந்த கலவை, இது சேர்ந்தது தான் உணவுன்னே நம்ம வகைப்படுத்துகிறோம். அப்படி வகைப்படுத்தும் பொழுது இந்த உணவுன்றது வந்து எப்படி அது முதியவர்களுக்கு ஏற்றுக்கிறதா இருக்குன்றது தான் அடுத்த கட்ட கேள்வியாக இருக்குது. என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு ரசம் வைக்கணும், ஒரு எளிய உணவு. ரசம்ன்றது வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ரசம் இருக்கும், ஒரு பொரியல் இல்லைன்னா ஒரு துவையல் அப்படின்ற மாதிரி ஒரு எளிய உணவு. என்ன அந்த மாதிரி உணவு எடுத்துக்குவாங்க அப்படின்னா, காலையில் ஹெவியாக சாப்பிட்டாலோ இல்லைன்னா மதியம் ஹெவியாக சாப்பிட போகிறோன்னாலோ ஒரு எளிய உணவை எடுத்துகிட்டு தன்னோட வயிறை தயார்படுத்துறதுக்கானதான் அன்றைக்கி ரசம் இருந்துச்சு.
ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னா, இன்றைய தற்போதைய உணவு எப்படி இருக்குது அப்படின்னா, ரசம் அப்படின்றது ரசப்பொடியில் இருக்குது. என்ன பிராண்ட் ரசப்பொடி ஒரு டேஸ்ட் தருது அப்படின்ற மாதிரி தான் இந்த உணவுகள் வந்து மாறி போயிருக்கு. எதுக்காக ரசம் எடுக்கிறோன்ற கான்செப்ட் மாறி எந்த டேஸ்ட்டுக்கு நம்ம ரசம் எடுக்கிறோம் அப்படின்றது தான் மாறி போனதாக இருக்குது.
ரசம் மட்டும் இல்லாமல் ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே பொடிகள் இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா?
அது காலத்தின் கட்டாயம். ஏன்னா எல்லாரும் நேரத்துக்கு பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால அந்த உணவியல் முறை மாறி இருக்கு. யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை.
இந்த காலகட்டத்தில் முதியோர்களுக்கு எந்த வகையான உணவுகள் ஏற்றதாக இருக்கும்? அதிலே முதியோர்கள்லேயே இப்போ 60 வயதிலிருந்து 100 வயது அது வரைக்கும் கூட நம்ம வந்து முதியோர்கள் அப்படிங்கிறோம். அவர்களுக்கு வந்து எந்தெந்த வயதினருக்கு அவங்களுக்கு ஏற்ற உணவு வகைகள் என்னென்ன உணவு வகைகள் ஏற்றதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
இந்த மூத்த குடிமக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறவங்க வந்து ஈண்டிய கேள்வி, அவர் நிறைய கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சு தன்னகத்தை வந்து அந்த அனுபவத்தை கொண்டிருக்க அவங்க பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், பொக்கிஷங்கள். அப்போது இந்த உணவுன்றது வந்து என்ன அப்படின்னா அவங்களுடைய வாழ்காலத்தை கூட்டக்கூடிய ஒன்று. நமக்கு ஃபியூவல் அப் பண்ணுறது, நமக்கு வந்து எப்படி ஒரு வண்டிக்கு பெட்ரோல் டீசல் மாதிரி இந்த உணவுன்றது வந்து அவங்களுடைய வாழ்காலத்தை கூட்டி கொடுக்கக்கூடிய ஒன்று. அப்போ எத்தகைய உணவுகள் அவங்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் வந்து இந்த நேரத்தில் திருமூலரை நினைவு கூற விரும்புகிறேன். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் அப்படின்றாரு. அப்போது அந்த உயிரை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா அந்த உடம்பை பார்க்கணும், அந்த உடம்பை பார்க்கணுன்னா உணவை பார்க்கணும். எவ்வகை உணவு கொடுக்குறோம்? நீங்கள் அழகாக சொன்னீங்க, 60லேருந்து மூத்த குடிமக்கள் ஆரம்பிக்கிறாங்க. அது மகளிரை பார்க்கும்பொழுது 58லேருந்தே வந்துடுது. கன்செஷன்லாம் பார்க்கும்பொழுது 58லேருந்தே மகளிருக்கு மூத்த குடிமக்கள்ன்ற உரிமை பெறப்படுது. ஒரு 58லேருந்து 100, ஈவன் மனுஷனுடைய வாழ்க்காலம்னு சரியாக லிட்ரேச்சர்ஸில் பார்க்குறப்ப 120 ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவ்வளவு காலங்கள் வாழ்கிறாங்க, 110 வயசு 120 வயசுன்னு மக்கள் வாழ்கிறாங்க. அப்போது இந்த வாழ்க்கை எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு உணவுன்ற ஒரு பகுதி, ஒரு கண் அப்படின்னா இன்னொரு கண் அந்த உடல் இயக்கம், உடற்பயிற்சி அப்படின்றது வாழ்வியல் முறைகள், லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உணவு, அது சார்ந்த லைஃப் ஸ்டைல், இந்த ரெண்டும் தான் அவங்களுடைய வாழ்க்காலத்தை கொண்டு போகுது. எப்படி ஒரு வண்டியை பராமரிக்கணும், அந்த வண்டிக்கு ஃபியூவல் பண்ணணும், இந்த ரெண்டும் தான் அந்த வண்டியோடைய வாழ்காலத்தை அதிகரிக்குதுன்ற மாதிரி. இப்போ முதல் கண் அப்படின்னு பார்க்குறப்ப உணவு, ஃபியூவல். டெய்லி ஓடணும்னா ஃபியூவல் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ இது வந்து என்ன, 3 வேளை ஃபியூவல், சம்டைம்ஸ் 4 வேளை ஃபியூவல், சம்டைம்ஸ் 5 வேளை ஃபியூவல். அது அந்த வண்டியினுடைய தரத்தை பொறுத்து இல்லைங்களா? அப்போ அந்த வண்டியை வந்து நம்ம இது வந்து உவமையாக நம்ம வச்சுக்கிறோம், மனுஷன் அந்த வண்டி அப்படின்றது. அந்த உவமையாக பார்க்கும் பொழுது 5 வேளை 6 வேளை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ஒரு சர்க்கரை நோயாளியாக இருக்கிறார். ஏன்னா இன்றைக்கி தவிர்க்கப்படாத முடியாத ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ், நம்ம வாழ்வியல் சார்ந்த முறைகள்னால ஏற்படக்கூடிய ஒரு நோய்களாக இருக்குது. அந்த லைஃப் ஸ்டைல் மூலமாகவே அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுதான் அதோட பியூட்டி. மருந்துகள்ன்றதை விட நம்ம வாழ்க்கை முறை மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும், உணவின் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ அவங்க என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, அந்த உணவை வந்து 5 வேளை 6 வேளையை ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுங்க. 3 வேளைக்கு எவ்வளவு குவான்டிட்டி நம்ம எடுத்துக்கிறோமோ அதை ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்றப்போ இமீடியட்டாக அந்த குளுக்கோஸ் லெவல் ஸ்டூட்டப் ஆகாது, உள்ள நமக்கு ரைஸ் ஆகாது. ஒரே லெவல் ஆஃப் குளுக்கோஸ் நம்ம பாடியில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் எத்தனை டைமாக ஃபியூல் அப் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த உணவை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறப்போ வள்ளுவர் அழகாக சொல்கிறாரு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படின்னு ஆரம்பித்து அருந்தியது அற்றது போற்றி உண்ணின். ஏற்கனவே சாப்பிட்டது செரிச்சிருக்கணும். அப்போ ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு செரித்து பசி வந்து நம்ம சாப்பிடணும். அப்போ நல்லா பசிக்குது அப்படின்னா அது எந்த வேலைனாலும் நம்ம சாப்பிட்லாம். நான் காலையில் 8 மணிக்குள்ளே சாப்பிட்ணும், நான் மதியம் 2 மணிக்கு சாப்பிட்ணும், இல்லைனா 1 மணிக்கு சாப்பிடணும், நைட்டு 6 மணிக்கு சாப்பிடணும் அப்படின்ற முறைகளை விட்டு வள்ளுவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு விஷயம், அருந்தியது அற்றது போற்றி உணன். இன்னும் அந்த சங்க இலக்கியங்களில் பார்க்குறப்போ சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கோவலனுக்கு தாம்பூலம் அடித்து கொடுக்குற பகுதிகள்லாம் வருது. அவங்கள்ட்ட உரையாடல் நடக்கும் பொழுது கண்ணகி கொடுக்கறது. ஏன்னா அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதுக்குள்ளே இருக்குது, கேன்சரை எதிர்க்கக்கூடிய சக்திகள் அதுக்கு இருக்குது, செரிமானத்தை தூண்டக்கூடிய சக்திகள் அதுக்கு இருக்குது. அந்த எல்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஹெவி ஃபுட் எடுத்துக்கிறாங்க, லைட் ஃபுட்டுக்கு பதிலாக ஒரு மதிய வேளைகளில் ஒரு ஹெவி ஃபுட் எடுத்துக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு வெற்றிலையும் அதோடு சேர்த்து வெற்றிலை சுண்ணாம்பு பாக்கு சேர்த்து சாப்பிட்றதுன்றது ஒரு நல்ல பழக்கம் தான். ஆண்டாண்டு காலமாகவே நமக்குள்ளே இருந்த ஒரு பழக்க வழக்கம். ஏன்னா இன்னைக்கு நாகரிக மாற்றங்கள்னால நம்ம அதெல்லாம் தவிர்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் வெற்றிலை இல்லாத வழிபாடு இல்லை, வெற்றிலை இல்லாத கல்யாணங்கள் இல்லை அப்படின்றதான் நம்மளுடைய பாரம்பரியமாக இருக்குது.
வெற்றிலைங்கிறது அந்த உடலுக்கு தேவையான சில என்சைம்கள் அந்த மாதிரியான இதை வந்து அது ஊக்கப்படுத்தும்.
ஆமாம் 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 ஆமாம். அப்போ உங்களுக்கு செரிமானத்தை தூண்டும் அவங்களுக்கு. இப்போ ஏன்னா அந்த அருந்தியது அற்றது போற்றி உண்ணுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்குது, அப்போது ஒரு கண்டிப்பாக விருந்துகள்னு ஒன்று இருக்கும். இந்த எல்டர்ஸ் வந்து சாப்பிடும் பொழுது, ஏன்னா மனித மனம்ன்றது ஒரு ஆசைக்கு உட்பட்டது தான், எதையும் பார்த்துட்டே இருக்கணும்னு ஒன்று இல்லையே. அப்போ நம்ம சாப்பிடணுன்றதான் அந்த வாழ்க்கையில் நம்ம பிறந்திருக்கோம். அப்போ ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட முடியலன்னா என்ன, அப்போ சாப்பிட்றோம். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, அந்த காலத்துலேருந்தே, ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அது தேவையில்லை, குழந்தைங்களுக்கு இயற்கையாகவே அந்த செரிமான சக்தி அதிகமாக இருக்கும். நமக்கு ஏஜ் ஆக ஆக நான் அடிக்கடி சொல்லுவேன், இரண்டாம் நிலை குழந்தை பருவம் தான் இந்த முதுமை அப்படின்றது. இது வந்து எப்படின்னா அதிகமான அனுபவத்தை வச்சிருக்கக்கூடிய இரண்டாம் குழந்தை பருவம். ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு பெரிய அனுபவம் இருக்காது, ஆனால் இந்த முதிர்ந்த குழந்தைக்கு அனுபவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, நம்மளுடைய செரிமான சக்தி, ஞாபக சக்தி, இதுகள் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு வரக்கூடிய ஒரு நிலை. இது அழகாக சொல்லணும்னா ஒரு தேய்பிறை காலம். அந்த தேய்பிறை காலத்தில் இருக்கும் பொழுது நாம் எப்படி நம்மளை மெயின்டைன் பண்ணிக்கிறோமோ அது வந்து இன்னமும் அந்த அந்த லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டிஸ்கஷனும் இந்த உரையாடல்களும்.
இப்போ அந்த சரிவிகித உணவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது தான். இருந்தாலும் முதியோர்களுக்கு அந்த சரிவிகித உணவு அப்படிங்கிறது என்னென்ன வகையான உணவு வகைகள்லாம் எடுத்துக்கிட்டால் அந்த சரிவிகித உணவு அப்படிங்கிறது கிடைக்குங்க?
கண்டிப்பாங்க. சரிவிகித உணவு அப்படின்னு பார்க்குறப்போ கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்பு சத்து, விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி உணவுகள் தான் சரிவிகித உணவுன்னு சொல்லுவோம். அது வந்து Indian Council of Medical Research New டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் வந்து நம்மளுடைய எவ்வளோக்கு ஒரு முதியவர்கள்னால் எவ்வளவு சாப்பிடணும், புரோட்டீன் சாப்பிடணும், வளர் இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு புரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ்லாம் சாப்பிடணும், இதெல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த முதியவர்களுக்கு அப்படின்றப்போ எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகள், அது சரிவிகித உணவாக இருக்கணும். கார்போஹைட்ரேட் இருக்கணும், அதில் புரோட்டீன் இருக்கணும், லிப்பிட்ஸ் இருக்கணும், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கணும். விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து அதுக்கு சார்ந்து இருக்க வேண்டியது காய்கறிகள், பழங்கள். இந்த காய்கறிகள், பழங்கள் வந்து அதிகமான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் அதில் இருக்குது. அதில் ஃப்ரக்டோஸ் அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வேணுன்ற சக்தியை கொடுத்துரும், எனர்ஜி, அவங்க எந்திரிக்க, உட்கார, நடக்க அதுக்கு தேவையான சக்தியை கொடுத்துரும். அப்போது இந்த பழங்கள், காய்கறிகள்னால் நான் ரொம்ப பயப்பட தேவையில்லை. வாழைப்பழம் முக்கனிகளில் எப்பவுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பழம் வந்து வாழைப்பழம், கொய்யாப்பழம். இந்த மாதிரி வீடுகளில் வாசல்ல நம்ம இருக்கிற கொய்யா மரமும் சரி, ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய வாழைப்பழங்கள், இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு கொல்லப்பக்கம் இருக்கக்கூடிய இலந்த பழம், நவாப்பழம், இந்த மாதிரி பழங்களை நம்ம சாப்பிட்டாலே போதுமே தவிர நம்ம பழங்கள்னா நம்ம ஆப்பிள், ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில பழங்கள் தான் சாப்பிடணுன்ற எந்த ஒரு அவசியமும் நமக்கு இல்லை. ஸோ அப்போ இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த பழங்களை நம்ம சாப்பிட்றது, காய்கறிகள் நம்மகிட்ட சுரக்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிட்றது, இதுவே நமக்கு வந்து ஒரு தேவையான நியூட்ரிஷனை நமக்கு கொடுத்துரும், அவங்களுக்கான இயக்கத்தை அது கொடுத்துரும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்களுக்கு புரோட்டீன் இவ்வளோ கொடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு நமக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா வயசாகும் பொழுது, முதுமை அடையும் பொழுது நம்மளுடைய இயக்கம் குறைபடுது. நம்ம ரொம்ப ஆக்டிவ் லைஃப் ஸ்டைலிருந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதாவது ஓடிக்கிட்டே இருக்கிறதுலேருந்து நம்ம அமர்ந்த நிலையில் பணி செய்கிறதுக்கு தள்ளப்படுவோம். அப்படி தள்ளப்படும் பொழுது நம்ம நிறைய எனர்ஜி என்ன ஆகும்னா உங்களுக்கு கிளைகோஜனாக கன்வெர்ட் ஆகும். அப்புறம் செகண்டரியாக எங்கே லீட் பண்ணுவோம் அப்படின்னா கரோனரி ஆர்டல்ஸில் போயிட்டு டெபாசிட் ஆகும், ஃபேட்டாக போய் டெபாசிட் ஆகும். அப்போது உங்களுக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணணும், இந்த மாதிரி பல பிரச்சனைகளில் போய்விடும். நம்ம அந்த மாதிரி எண்ணெய் பொருள்களையோ ரொம்ப மாவு சத்து நிறைந்த உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நிறையா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் பேஸ்டாக எடுத்துக்கிறது, முளைக்கட்டிய தானியங்கள் எடுத்துக்கிறது, பசியாக இருக்கிறப்போ பாரம்பரிய அரிசிகள்ல இருந்து செய்யப்பட்ட அவல், இந்த மாதிரி உணவுப் பொருள்கள் எடுத்துக்கிறப்போ கண்டிப்பாக இன்டேக் குறையும். நான் நிறைய பேர் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வெறுவாயம் மெல்லாதீங்க, அவலை மெல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவல் வந்து நம்ம கடவுளுக்கு படைக்கிற ஒரு பொருளாக மாற்றிட்டோம், அப்படி கிடையாது. அவலை மெல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நரம்புகள், இந்த மூளைக்கும் இந்த தாடைக்கு இருக்கக்கூடிய நரம்புகள் ஃபுல்லாக இயக்கத்தில் இருக்கும். நம்ம மென்னு மென்னே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நிறைய இன்டேக் எடுக்கிறத நம்ம நிறுத்திடுவோம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சுகர் பேஷண்ட்னா ரைஸையே அவாய்ட் பண்ணிடணும், சப்பாத்தி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை வந்து ரைஸை விட உங்களுக்கு வந்து கார்போஹைட்ரேட் கோதுமையில தான் அதிகம். ஆனால் என்ன அப்படின்னா நம்ம சப்பாத்தியை மெல்லணும், சப்பாத்தியை மெல்லணுன்றனால நம்மளோட இன்டேக் கம்மி. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசியை முழுங்கிடுவாங்க. வேக வச்ச அரிசி தான், சாதத்தை முழுங்குறதுனால நிறைய இன்டேக் இருக்குங்க. அப்போ இந்த நிறைய இன்டேக் இருக்கிறனால என்ன ஆகும், கிளைசிமிக் லெவல் அதிகமாகும், அப்போ சுகர் அதிகமாயிருச்சுன்னு சொல்லுவாங்க. குற்றம் அரிசியிலேயோ கோதுமையிலேயோ அல்ல, நம்மளுடைய உணவியல் முறை. மென்னு கூழாக்கி குடிக்க வேண்டும். உணவை விழுங்கக்கூடாது, உணவை சாப்பிடக்கூடாது, உணவை விழுங்குதல் அப்படின்னு சொல்லுவோம். நம்மகிட்ட உணவு முறை நிறையா இருக்குது. ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, நக்குதல்ன்றது ஒரு உணவு முறை தாங்க. பஞ்சாமிர்தத்தை உள்ளங்கையில் விட்டு அதை நக்கி சாப்பிடும் பொழுது உமிழ்நீர் அவ்வளவு சுரக்கும்.
உங்களுக்கு தேன்.
ஆமாம், தேனை நம்ம உள்ளங்கையில் விட்டு அதை நக்கி சாப்பிடும் பொழுது உமிழ்நீர் அவ்வளவு சுரக்கும். அப்போது இந்த சாப்பிட்ட பின்னாடி நம்ம தேனோ இல்லைன்னா பஞ்சாமிர்தமோ சிறிது எடுத்து சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு டைஜஷன் கிடைக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த செரிமானத்துக்கு வந்து அழகாக நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்த ஒரு வழிதான் காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு மண்டலம் சாப்பிட்டா கோலை ஊன்றி நடக்கும் கிழவரும் கோலை வீசி மிடுக்குடன் நடப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் மொழி சொல்லுது. இப்போ காலையில் இஞ்சி சேர்க்கறதுன்றது பார்த்தீங்கன்னா இஞ்சியை அப்படியேவா எடுக்கணும் அப்படின்ற ஒரு மேண்டேட் கிடையாது. தேங்காய் சட்னியில் கொஞ்சம் இஞ்சி நிறையா தூக்கலாக எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்லாம். ஆந்திராலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இஞ்சி சட்னியாகவே வச்சு சாப்பிடுவாங்க. இஞ்சியை சிறிது நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும்னா அது ஒரு கார நிலை பொருள். நம்ம உள்ள வயிற்றுல வந்து அந்த அசிடிக்காக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அதை சரி பண்ணிவிடுவாங்க. இந்த எருக்களிக்கிறது, அசிடிக் என்விரான்மெண்ட்டை ஃபுல்லாமே சரி பண்ணக்கூடிய சக்தி அந்த இஞ்சிக்கு உண்டு. அழகாக சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை அப்படின்றது ஒரு பழமொழி நமக்குள்ள உண்டு. சுக்கு எடுக்கிற பழக்கமே இன்னைக்கு நமக்கு சுத்தமாக மாறி போயிடுச்சு. மதியம் நண்பகல் அதை எடுத்துக்கணும். சுக்குமல்லி பொடியாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா நாம் வந்து சிறிது சுக்க தேன் விட்டு சுடு சாதத்தில் பெரட்டி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சுக்குகளை நம்ம பயன்படுத்த முடியும். இரவு நேரத்தில், மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடுக்கா பொடி. கடுக்காய் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி நெல்லுக்காய்க்கு அறுசுவை இருக்கோ அந்த மாதிரி கடுக்காய் பொடிக்கும் அறுசுவை உண்டு அப்படின்வாங்க. கடுக்காய் ஒரு சின்ன பீசஸாக எடுத்து நாம் நம்ம வாய் ஓரத்தில் வச்சு அப்படியே உமிழ்நீரை சுரக்க விட்டு மென்று அதை எடுத்து சாப்பிடலாம். இல்லைன்னா கடுக்காய் பொடியாக வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் மாலை வேளைகளில் குடிக்கலாம். இதை ஒரு மண்டலம் தொடர்ந்து செஞ்சு வந்தால் கண்டிப்பாக முதுமையாக, உடலளவில் முதுமையாக ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் உடலளவில் தான் முதுமையாக ஃபீல் பண்ணுவாங்க. மனசளவில் அவங்க இளமையாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இளமை அப்படின்றது வரும். இது நம்மளுடைய சொல்லல, சித்த மருத்துவமே இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். ஸோ ஒரு மண்டலம்ன்றது நம்ம 48 நாட்கள்னு சொல்லுவோம். இந்த 48 நாட்கள் அவர் தொடர்ந்து செஞ்சார்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து இளமை அவர்கிட்ட திரும்பி வரும். ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக லைஃப் ஸ்டைல் இருக்கும். தேவையற்ற கொழுப்புகள் கரைஞ்சு மலச்சிக்கல் சுத்தமாக நீங்கிடும். இந்த கடுக்காய் பொடி எடுக்கிறதுனால சுகர் பேஷண்ட்டுக்கு இயற்கையாகவே கான்ஸ்டிபேஷன்றது வந்து மலச்சிக்கல் ஒன்று கூடவே இருக்கக்கூடிய ஒரு பின்விளைவு. அப்போ அவங்க இந்த கடுக்காய் பொடிலாம் எடுக்கிறதுனால போதுமான நார்ச்சத்து அவர்களுக்கு கிடைச்சிட்டு ஃப்ரீ மோஷன் அவங்களுக்கு இருக்கும். அதனால நோயற்ற நிலை அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த உணவியல் முறையை ஃபாலோ பண்ணும் பொழுது நெல்லிக்காய் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சிறிது பெரிய நெல்லிக்காய் எடுத்து அவங்க சாப்பாட்டோட சேரும் பொழுது உமிழ்நீர் சுரந்து அவங்களுடைய வாழ்க்காலத்தை கூட்டும். அதியமான் வந்து மிகப்பெரிய வள்ளல் லிஸ்ட்டில் வைக்கப்படுறதுக்கு காரணமே ஔவையாருக்கு நெல்லிக்காய் கொடுத்ததுனால தான் சொல்லுவாங்க. அது வந்து நெல்லிக்காயோட இம்பார்ட்டன்ஸ். ஒரு நெல்லிக்காய் கொடுத்து கடையேழு வள்ளல்களில் ஒருத்தராக வந்து அதிகமானும் போற்றப்படுறாரு அப்படின்னா அந்த நெல்லிக்காயோட மகத்துவத்தை நாம் புரிஞ்சுக்கணும். பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு வாயில் வந்து நெல்லிக்காய் எப்போவுமே அடக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காய் சாப்பிட்ற பழக்கமும் இப்போது ரொம்ப அருகிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பழங்கள் அப்படின்னாலே நாம் வந்து ஆப்பிள் ஆரஞ்சு அப்படின்னு நினைக்கிறோம், அது கிடையாது. சிறு நெல்லிக்காயும் நமக்கு தேவையான சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் சரிவிகித உணவு அப்படின்னா நீங்கள் வந்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன், லிபிட்ஸ் எல்லாம் சேர்த்து போட்டு நான் சாப்பிட்ணும் அப்படின்றத விட நீங்கள் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ஒரு கண்கண்ட மருந்தாக இருக்கிறது வெள்ளை பூசணிக்காய். இந்த வெள்ளை பூசணிக்காய் தான் அவங்க ஜூஸாக எடுத்துக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, சுகர் நல்லா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் உணவு. நீங்கள் உணவுக்கு முன்னாடியா உணவுக்கு பின்னாடியா இந்த பூசணிக்காய் அப்படின்னு கேட்கக்கூடாது. வெள்ளை பூசணிக்காக ஒரு வேளை உணவாகவே நாம் எடுத்துக்கிறப்போ அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்குது. இதை தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் கன்சம்ஷன் அப்படின்னு ஜெனரலைஸ்டாக நான் சொல்ல வர்றேன். சக்கரை பூசணிக்காயோட கன்சம்ஷன்ஸ்லாம் ரொம்ப இன்னைக்கு வீடுகளில் குறைஞ்சு போச்சு. கிட்னி பேஷண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு அதிகமாக வரதுக்கான காரணம் சுரைக்காய் பயன்பாடு நம்ம உணவியல்ல இருந்தே மாறி போயிடுச்சு. சுரைக்காய் பார்த்தோம்னா அது ஏளனமாக பார்க்குற மனநிலை. அதுக்கு ஏன் பாட்டில் கார்டன் பேர் வந்துச்சுன்னா, அது பாட்டில் ஷேப்பில் இருக்கிறது இல்லை. அந்த காலத்தில் வாட்டர் பாட்டிலாகவே அதை தான் பயன்படுத்தினாங்க. அந்த உள்ளே இருக்கிற சதைப்பகுதிகள்லாம் எடுத்துட்டு நல்லா முத்துன காயில் அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி ஒரு கார்க் போட்டு மூடி தான் ட்ராவலுக்கு பயன்படுத்தினாங்க. அதனால் இயற்கையாக அந்த சுரக்காயினுடைய சத்துக்கள், இந்த ஓட்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் தண்ணியில் கிடச்சி அவங்க வந்து கிட்னி பேஷண்ட்டாக இல்லாமல் வாழ்ந்தாங்க. ஸோ அதனால் உணவியல் நம்ம வந்து பழமையான உணவுகள், புதுமையான உணவுகள்னு பார்க்குறத விட எது நமக்கு நலம் தரும் உணவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது வாழ்க்கை வளமாக இருக்கும். யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் இண்டிபெண்ட்டாக தன்னிச்சையாக நாம் நம்முடைய
இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னீங்க. பழங்கள் எடுத்துக்கும்போது பல முதியோர்கள் அவர்களுக்கு வந்து இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இருக்கும். அவர்கள் இந்த வாழைப்பழம் அந்த மாதிரியான மாம்பழம் இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு அதெல்லாம் நிறைய தவிர்க்கணும் அப்படின்ட்டு தவிர்க்கிறாங்க. அது சரிங்களா எப்படி? இல்லை அது பழங்கள்லேயே எந்தெந்த பழங்கள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கூடாது அப்படிங்கிறது இருக்குங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை நம்ம ஆய்வு செய்யலை அப்படின்றது தான் நான் அடிக்கடி சொல்வேன். நம்ம உடலியலை நான் அடிக்கடி என்னுடைய மாணவர்களுக்கும் சரி, என்னோட இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கும் நான் சொல்லிக்கிறது, நம்மளை நம்மளே ஆய்வு செய்யணும். என்னோட உடலுக்கு எது ஏற்றது ஏற்காததுன்னு எனக்கு நல்லா தெரியணும். நான் போய் டாக்டர்கிட்ட ஒரு 2 நிமிஷம் உட்காந்து பேசும்பொழுது டாக்டர் அவரால் ஃபுல்லாக நம்மளை ஸ்டடி பண்ண முடியாது. நம்ம என்ன செஞ்சோம் நம்ம ஃபுல்லாக சொல்லியிருக்க மாட்டோம். இது குற்றம் அந்த மருத்துவருடையது கிடையாது. நம்மளை ஆய்வு செய்யலை. எனக்கு எந்த வகையான உணவுகள் எனக்கு பிரச்சனை தருது, எந்த வகையான உணவுகள் எனக்கு பிரச்சனை தரல அப்படின்றத நாம் ஆய்வு செஞ்சு அந்த உணவை எடுத்துக்கிறணும். செகண்ட்லி பார்க்குறப்போ இந்த சர்க்கரை நோயினுடைய வீரியம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, டயபெட்டிஸ் 2ன்னுவாங்க, 1ன்றாங்க, நிறைய கேட்டகரிஸ் அந்த டயபெட்டிஸில் இருக்குது. அப்போ இந்த டயபெட்டிக்ஸில் உள்ளவங்க ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னா நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்கன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஸ்டேஜை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏன் அந்த ஸ்டேஜுக்கு போனீங்கன்றதை பார்க்கணும். அப்போ உங்கள் வாழ்வியல் முறை என்ன, நீங்கள் போதுமான அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, உடல் செயலிகள் இருக்கா? போதுமான அளவுக்கு உணவு எடுத்துக்கிறீங்களா? இல்லை ரொம்ப பசிக்குதா? உணவு நிறையா தேவைப்படுதா? ஃபுட் எடுத்து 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 இன்சுலின் லெவல் அதிகமாகுதா? என்ன நமக்கு பிரச்சனைகள் அப்படின்றத போதுமான அளவுக்கு தூங்குறோமா? ஃபர்ஸ்ட் அதுவும் ரொம்ப முக்கியம். நல்லா ஓய்வு எடுக்கிறோமா? இதெல்லாமே பார்த்து ஏன் நம்ம இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம், எதனால நம்ம இது வந்தோன்றதை ஆய்வு செஞ்சு அந்த உணவுகளை கட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, அதிகமான ப்ராசஸ்டு ஃபுட், அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்டவங்க சர்க்கரை நோயாளிகள் ஆயிருக்காங்க. இப்போ நம்ம வந்து புரோட்டாவை ப்ளேம் பண்ணுவோம், புரோட்டா சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு. இது குற்றம் வந்து மைதாவோட கிடையாது. மைதாவை பியூரிஃபை பண்ணுறதுக்காக, அதோட வெள்ளை நிறம் எப்பவுமே வெள்ளையாகவே இருக்கிறதுக்காக அதோட சேர்க்கக்கூடிய செயற்கை பொருட்கள், அதாவது வேதியியல் பொருட்களை தான், கெமிக்கல்ஸை தான் நம்ம குறை சொல்லணும். அதுதான் வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த டயாபெட்டிக்ஸ் இந்த மாதிரி நோய்களை கொண்டு வந்துடுது அப்படின்றது ஆய்வு முடிவுகள். ஈவன் அலெக்சான் மாதிரி பொருள்கள்லாம் அதில் சேர்க்குறாங்க அப்படின்றது. அப்போ நம்ம என்ன வகையான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறோம்? ப்ராசஸ்டு ஃபுட் எடுத்துக்கிறோமா? பேக்டு ஃபுட் எடுத்துக்கிறோம்? இன்றைக்கி பேக்கரி வந்து பார்த்திங்கன்னா மைதா இல்லாமல் பேக்கரி பொருள் கிடையாது. அப்போது நீங்கள் பேக்கரி பொருள் கேட்டால் கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் வரும். அப்போ கான்ஸ்டிபேஷன் வரும், அவருக்கு சுகர் வரும், எல்லாமே வரும். ஏன்னா அப்போ நான் வந்து பேக்கரின்னு மொத்தமாக ப்ளேம் பண்ணல. இன்றைக்கி அதோட பேஸ் மைதா இருக்குது, அந்த மைதா பியூரிஃபைடு மைதாவாக இருக்குது, அதனுடைய பின்விளைகள் தானே தவிர பர்டிகுலராக பேக்கரி சாப்பிட்டாரே அவங்க எல்லாம் வந்துடுது அப்படின்ற மாதிரி சொல்லலை. நீங்கள் பேக்கரி பொருள்களை பார்த்தீங்கன்னா மைதா இல்லாமல் கோதுமையில் செய்யக்கூடிய இன்னோவேட்டிவ் பேக்கரிஸ்லாம் நிறையா வந்திருக்காங்க. நிறைய சிறுதானியங்களை வச்சு செய்யக்கூடிய பேக்கரிகள்லாம் வந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நான் வந்து ஒரு பேக்கரி அப்படின்னு ஒரு இண்டஸ்ட்ரி மேலே பழி சுமத்தலை. உணவுக்கு அதுக்கான பேஸ் என்ன, நீங்கள் எதை அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணணும். இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் கதைக்கு நம்ம வரும்பொழுது என்னென்னா, உங்கள் ஸ்டேஜை தெரிஞ்சுக்கிறீங்க, அதுக்கான உணவுகளை கட் பண்ணிடுறீங்க. இந்த ஃப்ரூட்டுன்றத ஃப்ரக்டோஸ், அதில் இருக்கக்கூடிய சுகர் ஃப்ரக்டோஸ், அந்த ஃப்ரக்டோஸ் வந்து குளுக்கோஸாக மாறுறதுக்கு நேரம் எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான். நீங்கள் வெறும் ஃப்ரூட் மட்டும்தான் அன்றைக்கி சாப்பிட்டீங்களான்னு ஆய்வு செய்யணும். நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் அந்த ஆய்வே செய்யாமல் பழியை தூக்கி மாம்பழத்து மேலே போட்டுருவாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 நாள் புளிச்சு போன இட்லி மாவுலையோ தோசையோ இட்லியோ ஊற்றி சாப்பிட்ருப்பார். அப்போது அந்த இட்லி மாவு 4 நாள் ஆன இட்லி மாவுனால அதில் குளுக்கோஸ் அதிகமாக இருக்கும் அந்த இட்லி மாவில். ஆனால் இவர் வழக்கமாக சாப்பிட்ற 4 இட்லி தான் அன்றைக்கி அவர் சாப்பிட்ருப்பார். ஆனால் அது அதிகமான குளுக்கோஸ் உள்ள மாவு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மொதல் நாளே மாவு அரைச்சி வச்சு இட்லி ஊற்றுனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லெவல் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது நாள் போகும்போது இன்னும் குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும் புளிக்கும் பொழுது. மூணாவது நாள் புளிச்சிருச்சு அந்த மாவு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சிருப்பீங்க, புளிச்சிட்டு தான் இருக்கும் அங்கேயும். அப்போ இன்னும் குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும். நாலாவது நாள் வச்சிருப்பீங்க, இன்னும் குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற இட்லி 4 தான். முதல் நாள் 4 சாப்பிட்ருப்பீங்க, ரெண்டாவது நாள் 4 சாப்பிட்ருப்பீங்க, மூணாவது நாள் 4 சாப்பிட்ருப்பீங்க, நாலாவது நாள் 4 சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த 4 இட்லியில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுத்துக்கிட்ட குளுக்கோஸ் அளவு அதிகமாகிக்கிட்டே தான் வந்திருக்கும். இப்போ பிரச்சனை அங்கே இருக்குது, இந்த மாம்பழத்தில் இல்லை. அதனால தான் நான் அடிக்கடி சொல்வேன், நாம் ஆராய்ச்சி செய்யணும். நாம் யாரை போய் ப்ளேம் பண்ணுவோம்? மாம்பழத்தை ப்ளேம் பண்ணுவோம். குற்றம் மாம்பழத்தோட இது இல்லை, நம்ம ஆராயது தான் குற்றம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை ஆராய்வு செய்து உங்களுக்கு எது செட் ஆகுதுன்னு சாப்பிடுங்க, நல்லா ஆக்டிவாக இருங்க, அதுக்கான உடல் உழைப்பு செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிடும்.
மற்ற கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன், ஃபேட்டு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது இந்த உணவு வகைகளில் கனிகள், அதாவது பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறது முதியோருக்கு நல்லது.
முதியோருக்கு நல்லது. தோலோடு எடுத்துக்கிறது. குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா, தோல் நீக்கிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம். நம்ம பார்த்தோம்னா முதியோர்கள், சர்க்கரை நோய் உள்ளவங்க தோலோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது அதிகமான பசி தூண்டாது. அப்போ அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்னஸ், வயிற்றுல ஒரு கம்ப்ளீட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்டேக்கும் கம்மியாக இருக்கும். அதனால் அவங்க வந்து அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் கரெக்டாக இருக்கும்னு சொல்லலாம். அதனால் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நீங்கள் தோள்களோடு எடுத்து சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வரணும்.
ஆனால் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய இப்போ கடையிலேயே நம்ம பழங்கள் வாங்கும்போது திராட்சை ஆகட்டும், ஆப்பிள் ஆகட்டும், அதெல்லாம் வந்து அந்த பூச்சி மருந்தெல்லாம் இருக்கக்கூடிய அந்த அதனுடைய படிவே அந்த தோலில் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த தோல்லாம் எடுத்துக்கலாங்களா? அப்போ அல்லது வந்து அதெல்லாம் நீக்கிட்டு தான் சாப்பிட வேண்டியிருக்கு இல்லைங்களா?
உணவு விஷம்னு வேணால் ஒரு கட்டுரை எழுதலாம். நம்ம மிளகு, சாதாரண மிளகு இருக்கும். அந்த மிளகு சரியாக காய வைக்காமல் இருக்கிறப்போ அது மேலே அஃப்லடாக்சின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஞ்சை அதில் வளரும். அதில் வந்து வெரி வெரி ppm லெவல்னு சொல்லுவோம் நாங்கள், ரொம்ப ஸ்மால் குவான்டிட்டி. அதுவே நமக்கு கேன்சர் கிரியேட் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். மிளகால பார்த்தீங்கன்னா அந்த அஃப்லடாக்சின்ஸ் இருக்கும். இதெல்லாமே எதுக்கு என்ன, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ திராட்சை பழங்கள் பார்க்கும் பொழுது அது அவ்வளோ அளவுக்கு அந்த பூச்சி விரட்டிகள், புழு விரட்டிகளை வந்து அதில் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ ஆப்பிள் பார்க்குறோமா வேக்ஸ் கோட்டிங் அதில் இருக்கும். ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரமாக உலர்ந்து போயிடக்கூடாது அப்படின்றனால அது மாதிரி வேக்ஸ் கோட்டிங் இருக்கும். இது எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த நேரங்களில் நான் என்ன சொல்வேன்னா, ஆப்பிள் சாப்பிடணும்னா ஆடி மாதம், ஆடி, ஆவணி, புரட்டாசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஆப்பிள்ஸ் வந்துடும். இந்த இந்தியன் ஆப்பிள்ஸில் பார்த்தீங்கன்னா வேக்ஸ் கோட்டிங் இருக்காது. அப்போ இந்த மாதிரி சீசனில் நம்ம ஆப்பிள்களை தோள்களோட சேர்த்து சாப்பிட்லாம். நீங்கள் கேட்குற மாதிரி கருப்பு திராட்சை, இந்த மாதிரி திராட்சைகளில் படிவங்களே இருக்குது அப்படின்றீங்க. நல்லா ரன்னிங் வாட்டரில் தனித்தனியாக அந்த பழங்களை அந்த கொத்துலேருந்து கலட்டி கழுவி நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த தோள்களில் அந்த ஆந்தோசைனன்னு சொல்லுவோம், அந்த கொட்டைகள்லையும் அந்த ஆந்தோசைனன் இருக்குது. அது ஆன்டி கார்சினோஜெனிக் ப்ராப்பர்ட்டி, கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி அதில் தான் இருக்குது. கேன்சருக்கான மருந்தே அந்த கொட்டைகள்ல இருந்தும் தோலில் இருந்தும் தான் எடுக்கிறாங்க. அதனால் அதை கண்டிப்பாக சாப்பிடணும். நல்லா கழுவி சாப்பிடுங்க. மிளகை நல்லா கழுவி சமையலில் பயன்படுத்துங்க. மிளகாயையும் நல்லா கழுவி பயன்படுத்தும் பொழுது அது வாஷிங்லேயே மெஜாரிட்டி ஆஃப் the traces போயிடுது, விஷம் போயிடுது. இஞ்சியை தோல் நீக்கி பயன்படுத்துங்க. இதெல்லாமே இஞ்சியில் பார்த்தீங்கன்னா சயனைடுன்ற ஒரு விஷம் வந்து அந்த இஞ்சி தோலில் இருக்கும். நிறைய பேர் சோம்பேறித்தனத்தோட என்ன பண்ணுவோம், நம்ம அந்த தோலோட அந்த இஞ்சியை பயன்படுத்துவோம். ஸோ இதெல்லாம் நீக்கி நம்ம பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் மேம்படுறதை உணர முடியும்.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் உணவு முறைகளும் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் DR கற்பூர சுந்தரபாண்டியன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.
இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை இம்மாதம் 28ஆம் தேதி கேட்கலாம்.